நீதிமன்றத்தை நாடும் எதிரணி. மாநசபை தேர்தல் குறித்து எதிர்க்கட்சி எம்பி தயாசிறி ஜெயசேகர தெரிவிப்பு. பிரதமரின் திருத்த அறிக்கை எங்கே என்றும் கேள்வி என்பதான தகவல். அரசியலமைப்பின்படி அரசாங்கம் விரைந்து மாகாணசபை தேர்தலை நடத்த வேண்டும், ஆனால் இது தொடர்ந்தும் தாமதப்படுத்தப்பட்டு வருகிறது என்பதாக அவர் குற்றம் சாட்டுகிறார். எனவே நாம் நீதிமன்றத்தை நாடவிருக்கிறோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரும் sri lanka சுதந்திர கட்சியின் பிரதிநிதியுமான தயாசிறி ஜெயசேகர இவ்வாறு கூறுகிறார். மாகாணசபை தேர்தல் தொடர்ந்தும் தாமதமடைந்து வருகின்ற நிலையில் எதிர்க்கட்சியாக அடுத்த கட்டமாக என்ன செய்யப் போகிறீர்கள் என்று கேட்டபோதே அவர் தயாசிறி ஜெயசேகர இவ்வாறு வீரகேசரி பத்திரிகையிடம் குறிப்பிட்டிருப்பதாக இந்த தகவல் தரப்படுகிறது. நீதிமன்றத்தை நாடுவது குறித்து அவர் கருத்து வெளியிடும் போது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாகாணசபை தேர்தல் முறை ஐம்பது வீத விகிதாசாரம் ஐம்பது வீத தொகுதி முறை என்ற அடிப்படையில் மாற்றப்பட்டது. எனினும் அதற்கமைய உருவாக்கப்பட்ட எல்லை நிர்ணய அறிக்கை பாராளுமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது. அவ்வாறு பாராளுமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டமையால் பிரதமர் அந்த எல்லை நிர்ணய அறிக்கையை திருத்தி ஜனாதிபதிக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேனவுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை. அதன் பின்னர் வந்த பிரதமர்களும் அதனை செய்யவில்லை. எனவே பிரதமர்களின் அறிக்கை எங்கே என கேள்வி எழுப்பி நீதிமன்றத்தை நாடவிருக்கிறோம் என்பதாகத்தான் தயாசிறி ஜெயசேகர இவ்வாறு கூறுகிறார். மாகாண சபை தேர்தல்கள் கடந்த பல காலமாகவே தாமதமடைந்து வருகின்றன. இறுதியாக ஊவா மாகாண சபை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. அதற்கு சகல மாகாண சபைகளதும் ஆட்சிக் காலம் முடிவடைந்தது. எனினும் அதன் பின்னர் இன்னும் தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துமாறு பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகிறார்கள். அரசியல் கட்சிகள், சிவில் சமூகத்தினர் என இதனை பலரும் வலியுறுத்துகிறார்கள். இந்நிலையில் தற்போது அரசாங்கம் எந்த முறைமையில் நடத்துவது என்பது ஆராய ஒரு பாராளுமன்ற விசேட குழுவை நியமிக்க உள்ளது. அந்த குழு இன்னும் நியமிக்கப்படவில்லை. இந்த நிலையிலேயே தயாசிறி ஜெயசேகர எம்பி தாங்கள் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். அரசியலமைப்பின்படி மாகாணசபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். ஆனால் அரசாங்கம் அதனை தாமதித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தேர்தல்கள் தாமதமடைய இடமளிக்க முடியாது. எனவேதான் நாங்கள் இந்த விடயத்தில் நீதிமன்றத்தை நாடவிருக்கிறோம். சட்டத்தின்படி பிரதமர் எல்லை நிர்ணய அறிக்கை தொடர்பான ஜனாதிபதிக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அந்த அறிக்கை என் எங்கே என்று கேட்டே நாங்கள் நீதிமன்றத்தை நாடவிருக்கிறோம். தேர்தல்கள் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும். அரசாங்கம் இன்னும் புதிய அரசியலமைப்பையும் தயாரிக்கவில்லை, தேர்தலையும் நடத்தாமல் இருக்கிறது. உடனடியாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். இது இவ்வாறு இருக்க மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பில் தமிழரசுக் கட்சியின் எம்பி ராசமாணிக்கம் சாணக்கியன் பாராளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணை ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறார். அதில் இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் மாகாண சபை தேர்தலை பழைய முறைமையில் நடத்தலாம். ஆனால் அந்த பிரேரணை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இந்த பின்னணியிலேயே தற்போது பாராளுமன்ற விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமான தகவல். இதே நேரம் மற்றொரு தகவல் குறித்து பார்க்கலாம். தெரிவுக்குழு உறுப்பினர்களை நியமிப்பதில் ஆளும் கட்சிக்குள் தொடரும் இழுபறி என்பதாக இந்த செய்தி வெளியாகிறது. மாகாணசபை தேர்தல்கள் மேலும் தாமதமடையும் சாத்தியம். மாகாணசபை தேர்தல்களை எந்த முறையில் நடத்துவது என்று ஆராய்ந்து விதப்புரைகள் மற்றும் அறிக்கைகளை முன்வைப்பதற்காக நியமிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற தெரிவுக்குழுவுக்கு ஆளும் தரப்பில் பெயர் முன்மொழிவுகளை வைப்பது தொடர்ந்து இழுபறி நிலையில் உள்ளது. இதன் காரணமாக பாராளுமன்ற தெரிவுக்குழு நியமனம் தொடர்ந்து தாமதமாகும் சாத்தியம் காணப்படுகிறது. ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக பன்னிரண்டு பேரை நியமிக்க வேண்டும் என்று யோசனை முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகளாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம், tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், sri lanka முஸ்லிம் காங்கிரசின் பொதுச்செயலாளர் நிசாம் காரியப்பர் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச்செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோரின் பெயர்களை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சபாநாயகருக்கு பரிந்துரைத்திருக்கிறார். ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தியிலிருந்து எட்டு பேர் நியமிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் இதுவரையில் ஆளும் தரப்பினர் பெயர் பரிந்துரை சபாநாயகருக்கு முன்வைக்கப்படவில்லை. இந்த குழுவுக்கு மக்கள் விடுதலை முன்னணியின் பழமைவாத கொள்கையுடையவர்களை நியமிப்பதா அல்லது தேசிய மக்கள் சக்தியின் முற்போக்கான கொள்கையுடையவர்களை நியமிப்பதா என்பதில் அரசாங்கத்துக்குள் கருத்து வேறுபாடுகள் தோற்றம் பெற்றிருக்கிறது. ஜனாதிபதியால் குறிப்பிடப்பட்ட பெயர்களுக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்ட பெயர்களுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. மாநசபை முறைமைக்கு எதிரான பழமையான கொள்கையுடையவர்களை இந்த தெரிவுக்குழுவுக்கு நியமித்தால் முரண்பாடான நிலைமை ஏற்படும், அது அரசாங்கத்துக்கு நெருக்கடியை தோற்றுவிக்கும் என்று தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். பாராளுமன்ற தெரிவுக்குழுக்கான நியமனம் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இடம்பெற்றிருக்க வேண்டிய நிலையில் ஆளும் தரப்பின் பெயர் பரிந்துரையில் இழுபறி நிலை காணப்படுவதால் தெரிவுக்குழு நியமனம் தொடர்ந்தும் தாமதமாகும் சாத்தியம் இவ்வாறு காணப்படுகிறது என்பதாக இந்த தகவல் தொடர்ந்து செல்கிறது.